ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வளர்ப்பு கன்று ஏழு தரமான கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. பதினஞ்சு நாளாக வீடியோவே கொடுக்கல. ஏன்னா கன்றுகள் எங்கேயுமே கிடைக்கல. அது கன்றுகள் ஒன்று இரண்டு கிடைச்சாலும் தரமான கன்றுகளாக இல்லை அப்படிங்கிறதுனால தான் வீடியோ நமக்கு கொடுக்காதே விட்டுட்டாரு. ஆனால் சேனல் வியூவர்ஸ் நிறைய கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தரமான கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி ஏழு கன்றுகளை விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு நம்ம சேனலுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கன்றுகளும் செம்ம தரமான வளர்ப்பு கன்று தாங்க. கச்சப் கிடாரி கன்று இருக்குது, ஜெர்சி கன்றுகள் இருக்குது. கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்கூட்டான கன்றுங்க. ஏழு கன்றுகளும் சேர்த்து சந்தையினுடைய விலை நிலவரம் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா குறிப்பிடுறாரு ரேட்டு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறாருங்க. கன்றுகள் பாருங்க, நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான். நல்ல பருவத்துக்கும் ரெடியாக இருக்கக்கூடிய கிடாரி கன்று தான் இந்த கச்சப் கிடாரி கன்றுலாம். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான கன்றுகளாக கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஏழு கன்றுகளையும் நீங்கள் சேர்த்து வாங்கினீங்கன்னா ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சு தரதாகவும் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் முடிஞ்ச அளவுக்கு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு ஏழு கன்றுகளை கொண்டு வந்து விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக தான். அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் செஞ்சு தராரு. அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு கன்று இரண்டு கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏழு கன்று வாங்கினீங்கன்னா ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.